Seithikalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் கூட கடந்த ஓரிரு தினங்களாக இன்னும் ஒரு விடயம் பிரதானமாக பேசப்படுகின்றது. அந்த விடயம் தொடர்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய பிள்ளையான் தொடர்பில் ஒரு கடிதம் ஒன்று வெளியாகி இருந்தது. பிள்ளையான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிறுவப்பட்டிருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பொது நூலகம் தொடர்பிலும் அந்த நூலகத்தின் திறப்பு விழா தொடர்பிலும் பிள்ளையானுடைய நிலைப்பாடு தொடர்பான சில கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்த ஒரு கடிதத்தினூடாக அவருடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் மாநகர முதல்வரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் பிரகாரம் அந்த கடிதம் தொடர்பான விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தற்போது சிறையில் இருந்து வெளிவர முடியாத பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான பல விடயங்கள் தான் இப்போது பேசப்பட்டிருக்கின்றன. அவர் குறிப்பாக ஒரு கடிதத்தினை மாநகர முதல்வருக்கு விலாசமிட்டு எழுதியிருந்தார். அவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததாவது, மட்டக்களப்பில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட பொது நூலகத்தினை மக்களின் பாவனைக்கு விரைவாக ஒப்படைக்குமாறு வலியுறுத்தி சிறையில் உள்ள பிள்ளையான் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்தது. அந்த கடிதத்தை மாநகர முதல்வருக்கு கொடுக்கின்ற நிழல் படங்கள், வீடியோக்கள் எல்லாம் வெளியாகி இருந்தமையும் அனைவரும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த கடிதம் கடந்த மாதம் முப்பதாம் திகதி மட்டக்களப்பு மாநகர முதல்வருக்கு அனுப்பப்பட்டதாக அந்த கடிதத்தின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இந்த கடிதம் தொடர்பிலே மட்டக்களப்பு மாநகரத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய சிவம் பாக்கியநாதன் அவர்களிடம் கடந்த வியாழக்கிழமை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடிதம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தல் காணாமலாக்கப்படுதல் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் தான் இந்த கடித விவகாரம் பேசப்படுகின்றது. இந்த கடிதம் எழுதப்பட்டது தொடர்பான பல சந்தேகங்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஏன் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மாநகர முதல்வரை விசாரணைக்கு உட்படுத்தினார்கள் என்று தேடி பார்க்கின்ற போது, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய ஒருவர் அங்கிருந்து எந்த விடயத்தையோ அல்லது என்ன விடயம் தொடர்பான பொருட்களையோ அல்லது எதனையுமே அங்கு கையாள முடியாது. அவ்வாறு அவர் ஒரு கடிதத்தை அவர் வெளியிடுவது அல்லது வெளியே அனுப்புவதாக இருந்தால் அது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அங்கே அந்த பகுதியிலே கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். பிள்ளையான் அவர்களுடைய கடிதம் மாநகர முதல்வருக்கு வழங்கப்பட்ட வீடியோக்களும் புகைப்படங்களும் வெளியான பின்னர் தான் அந்த அது தொடர்பான தகவல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு தெரிய வருகிறது. எனவே இந்த கடிதம் எவ்வாறு பிள்ளையானிடமிருந்து வெளியே வந்தது என்பதுதான் இப்போது மாநகர முதல்வரிடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அதனுடைய பிரதி ஒன்று கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் அனுப்பப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது அந்த கடிதத்தின் பிரகாரம். அவ்வாறாயின் அந்த கடிதத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒப்பம் என்பது உண்மையான அவரால் நேரடியாக இடப்பட்ட ஒப்பமா என்கின்ற விசாரணைகளையும் முன்னெடுத்திருக்கின்றனர். ஏன் விரைவாக இந்த கடிதத்தை பிள்ளையான் அவர்கள் எழுத வேண்டும் என்று விசாரணைக்கு அப்பால் சென்று பார்க்கின்ற போது இம்ப இவ்வருடத்துக்குள் மாநகர எல்லைக்குள் இருக்கக்கூடிய பொது நூலகம் திறக்கப்பட இருக்கின்றது. ஒருவேளை தங்களுடைய அழுத்தமும் அதற்கு ஒரு காரணமாக இருந்ததன் பிரகாரம்தான் இந்த விடயம் விரைவுபடுத்தப்பட்டது என்கின்ற தகவல் வெளியிடப்படுவதற்காக இந்த கடிதம் பரிமாறப்பட்டதா என்று தெரியாது. ஆனால் ஒரு வகையில் இந்த கடிதம் இப்போது ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கே சவாலாக மாறி இருக்கின்றது பிள்ளையானின் கடிதம். பிள்ளையானுடைய கடிதம் வழங்கப்பட்டது அல்லது வழங்கப்பட்ட விதம் அதுக்கு அப்பால் ஒரு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்யப்பட்ட ஒருவர் இவ்வாறு கடிதம் எழுதுவதானால் அதற்குரிய சில நடைமுறைகள் இருக்கின்றது. அதற்கு முன்னர் அங்கிருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகள் அல்லது அவரை கண்காணிப்பில் இருக்கக்கூடியவர்களின் அனுமதியை பெற்றுத்தான் இவ்வாறான கடிதங்கள் வெளியில் பரிமாறப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த விசாரணைகளுக்கு அது குந்தகம் ஏற்படும் அல்லது ஒரு பாதகமான சூழ்நிலை ஏற்படுவதனால் தான் இவ்வாறான கட்டுப்பாடுகள் பயங்கரவாத தடை சட்டத்தில் இருப்பதனால் தான் அந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் பல தரப்பினரும் கடுமையான எதிர்ப்புகளை முன்வைக்கின்றார்கள். அது அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு வரைக்கும் பிள்ளையான் இப்போது சென்றிருக்கின்றார். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இருந்து தனக்கு அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்ற வழக்கு கூட பிள்ளையான் தரப்பால் இப்போது தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, தடுப்பு காவலில் உள்ள ஒருவர் கடிதம் எழுத முடியாது. காரணம், அவர் எழுதுவதாக இருந்தால் அது ஒரு இப்போது இருக்கக்கூடிய வகையில் அதற்குரிய வரைமுறைகள் பின்பற்றப்படாத விடத்து அது ஒரு குற்றம் என்றுதான் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கணித்திருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், கடிதத்தை அவர்களும் முகநூட்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பார்த்த பின்னர் தான் இவ்வாறான ஒரு கடித விவகாரம் அவர்களுக்கே இப்போது ஒரு விசாரணையாக மாறி இருக்கின்றது. இப்போது அந்த கடிதத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒப்பம் தான் இப்போது மேலதிக விசாரணைக்காக எடுத்துச் செல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் கடுமையான அழுத்தங்கள் தொடர்ச்சியாக இலங்கையிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலும் பயங்கரவாத தடை சட்டம் கடுமையான ஒரு சட்டமாக இருந்தது.
ஆனாலும் கூட பயங்கரவாத தடை சட்டத்திலே ஒரு சட்ட திருத்தம் ஒன்று வருகின்றது. அந்த சட்ட திருத்தம் twelve of two thousand twenty two என்கின்ற அமெண்ட்மெண்டினூடாக அந்த சட்ட திருத்தம் ஏற்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பனிரெண்டாம் இலக்க சட்டத்தின்படி சட்டத்தரணிகள், நீதவான்கள் மற்றும் மனித உரிமை ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவரை சென்று சந்திப்பதற்கும் அவரோடு உரையாடுவதற்குமான சந்தர்ப்பம் twelve of two thousand twenty two என்கின்ற அந்த சட்டத்தின் பிரகாரம் ஏற்படுத்தப்படுகிறது. இது பயங்கரவாத தடை சட்டத்திலே ஒரு விதத்திலே ஒரு நெகிழ்வுத்தன்மை ஒன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவை பெற்று தடுத்து வைக்கப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகின்ற, சந்தேகத்தின் கீழ் கைது செய்யப்படுகின்ற கைதிகள் யாருமே சந்திக்க முடியாத தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு நடைமுறை கடந்த காலங்களில் இருந்த சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு என்பது பாதுகாப்பு அமைச்சு அல்லது பாதுகாப்பு அமைச்சினை மேற்கோள் காட்டி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அதற்கான ஒப்பங்களையும் அனுமதிகளையும் வழங்குகின்ற நடைமுறை இருக்கின்றது. அந்த நடைமுறை அடிப்படையில் தான் அவரை சென்று சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அவரோடு உரையாடுவதாக இருந்தாலும் சரி, அது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் நேரடி கண்காணிப்பில் இருக்கின்றது. அதனால் தான் இந்த விவகாரம் ஒரு பெரும் பூதாகரமாக இருக்கின்றது. இப்போது சந்தேகத்தின் அடிப்படையில் ரவீந்திரநாத் கடத்தல் காணாமல் போதலில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையானவர் பிள்ளையானிடம் மேலதிகமாக ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துகின்றார். அப்படி இருக்கின்ற போது அவருடைய சார்பிலே சட்டத்தரணியாக உதய கம்மன்பில அவர்கள் அவரை சென்று சந்தித்து வந்து ஊடகங்களுக்கு கருத்து கூறியிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த கடிதமும் வருகின்றது. ஒருவேளை அந்த கடித விவகாரம் என்பது விசாரணைகளை பாதித்து விடுமோ அல்லது விசாரணைகளுக்கு பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் அரசு மட்டத்திலும் குறிப்பாக புலனாய்வு அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கின்றது. பிமல் வீரவன்ச ஓரிரு தினங்களுக்கு முன்னர் அறுபது வீதமான புலனாய்வு அதிகாரிகளுக்கு வெற்றிடம் நிலவுவதாக கூறுகின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருணா பிள்ளையான் இந்த நிலையில் மனவேதனையில் இருப்பதாகவும் பிமல் வீரவன்ச கூறுகின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது கடிதம் ஒன்று எழுதப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகின்றது. இது தொடர்பில் மாநகர முதல்வரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மாநகர முதல்வர் இந்த கடிதத்தை பெற்றது சரியா பிழையா என்கின்ற வாத பிரதிவாதங்களும் சமூக வலைத்தளங்களிலே இடம்பெறுகின்றது. மாநகர முதல்வராக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த மாநகரத்தினுடைய முதற் குடிமகனாக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவர் அந்த மாநகரத்திலே யார் அவரை சந்திக்க சென்றாலோ அல்லது யார் விண்ணப்பங்கள் அல்லது மனுக்கள் கொடுத்தாலோ அதனை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடும் அந்த கடமையும் அந்த அந்த ஆசனத்தில் இருக்கின்ற போது அவருக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இந்த கடிதத்தை அவர் பெற்றுக்கொண்டமையானது சரி பிழை என்பதற்கப்பால் அவருடைய நிலையிலிருந்து அந்த கடிதம் ஒரு புரோட்டோகால் அடிப்படையில் அந்த கடிதத்தை அவர் பெற்றது பிழை இல்லை என்கின்ற ஒரு முடிவாக பலரும் கூறிக்கொள்கின்றார்கள். இது குறிப்பாக சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் கூறக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இப்போது அந்த கடிதம் எழுதப்பட்ட விதமும் அதில் ஒப்பமிட்டது உண்மையில் பிள்ளையான் தானா என்பதுதான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய மேலதிக விசாரணையாக இருக்கின்றது. ஒருவேளை அந்த கடிதம் பிள்ளையானின் கோரிக்கைக்கு அமைவாக அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் அல்லது அந்த கட்சியின் செயலாளர்கள் விட்டிருந்தால் அது ஒரு தவறல்ல. இது பிள்ளையானுடைய ஒப்பம் அதில் பயன்படுத்தப்பட்டிருப்பதுதான் இப்போது விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதற்கு கூறப்படுகிறது. இனி என்ன இடம்பெறப் போகிறது, எவ்வாறான சூழ்நிலைக்குள் இந்த விசாரணைகள் நகர்த்தப்பட போகின்றன, இந்த விசாரணைகளின் பின்னர் என்ன நிலைமைகள் ஏற்பட போகிறது, இந்த விசாரணைகளை இதனோடு நிறுத்தி வைப்பார்களா குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், அல்லது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல போகின்றார்களா? இந்த இவ்வாறான சூழ்நிலை தான் இப்போது இந்த கடிதத்தின் பின்னர் மட்டக்களப்பு மாநகரத்தில் மட்டுமல்ல, கொழும்பு புலனாய்வு தகவல்கள் மையத்திலும் அல்லது கொழும்பு புலனாய்வு அதிகாரிகள் மட்டத்திலும் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பிள்ளையானின் கடிதத்தினால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணை அதிகாரிகளே பெரும் திணறலில் இருக்கின்ற தகவல் தான் மாநகர முதல்வரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் விசாரணை செய்த போது தென்பட்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பிள்ளையானவர்கள் எவ்வா எவ்வளவு காலம் தடுத்து வைக்க முடியும்? அந்த தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காலத்தில் பிள்ளையான் மீது முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் அரசிடம் இருக்கின்றதா? அரசு நாடாளுமன்ற அமர்வுகளில் கூறுகின்ற விடயங்கள் எவ்வாறு இனி நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட போகின்றன என்பதையெல்லாம் இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த கட்டங்கள், அடுத்த விசாரணை வலையமைப்பு எவ்வாறு பின்னப்பட போகின்றன. இப்போது இருக்கக்கூடிய இது ஒரு புதிய சிக்கல் அல்ல, ஒரு புதிய சர்ச்சையாக மாறி இருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரே இப்போது திணறிக் கொண்டு திரிகின்றார்கள் இந்த கடித விவகாரத்தால். ஒரு கடிதம் இன்று எல்லாரையும் இன்று விசாரணை வலையமைப்பில் இருக்கக்கூடியவர்களையே சந்தேகப்படும் வகையில் இந்த கடிதம் மாறி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடிதத்தின் தன்மை, இந்த கடிதத்தினுடைய நிலைப்பாடு தொடர்பில் அரசு தரப்பில் என்ன தகவல் கூறுகின்றார்கள், அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த கடிதம் தொடர்பான தன்னுடைய அரசின் நிலைப்பாடு அல்லது விசாரணை தொடர்பான மாநகர முதல்வரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு உட்படுத்தினால் அந்த கடிதம் தொடர்பில் அரசு பொறுப்பான பதிலை வழங்க வேண்டும், அல்லது அரசினுடைய சார்பில் ஊடக பேச்சாளர், அமைச்சரவை ஊடக பேச்சாளர் இந்த தகவலை வெளி தெளிவுபடுத்த வேண்டும், அல்லது அதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இந்த விடயங்களை தெளிவுபடுத்துவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் Seithikalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.